ஏ சுதாரு, மாச கடைசி வேற, இந்த ரோட்ல போனா போலீஸ் இதுனாலும் நிப்பானுங்கடா.
ஆ சொல்லுண்ணா. அண்ணா இந்த ரோட்ல போக வேண்டாண்ணா, இந்த மண் தடம் இருக்குது பார்த்தியா, இதுதான் ஷார்ட்கட்டு. இதுல போனோம்னா போலீஸ் தொல்லை இல்லை, நம்ம இதுல சேஃபா போய்க்கலாம். இதுல போயிடலாண்ணா,
ஏ உன்னை நம்பித்தான் போறேன்.
இருக்க மாட்டாங்கண்ணா. நீ இதுல போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த மண் தடத்துல போனா.
சுதாரு, என்னடா போலீஸ் இருக்கான்னு சொன்னா போலீஸ் இருக்குது, அங்க பாருடா.
ஏன்னா என்னண்ணா சொல்ற? அண்ணா அவன் குர்கானா நைட்டு தான் வந்து தொல்லை பண்ணுவான்னு பார்த்தா இப்ப பகலையும் வந்துட்டானா. பத்து ரூபா கொடுத்தா விட்டுருவானா, வச்சிருக்க மாதிரி நான் பத்து ரூபா.
அப்படியே எனக்கு என்னமோ போலீஸ் மாதிரி தான் தெரியுது.
குர்கா தானா நீ போனா நான் பாத்துக்கிறேன், இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. நான் போனா.
தம்பி, அந்த பத்து ரூபாய்க்கு கூர்க்கா கொடுத்துட்றா.
ஏன்னா ஆ ஓ இந்தாயா பத்து ரூபா.
யோ, யார் யா குறுக்காரன்? போலீஸா? முதல்ல வண்டி விட்டு இறங்கயா.
சார்.
ஏயா வண்டியில மூணு பேர் வந்துட்டு தெனாவட்டா பேசுறீங்களா?
சார் மூணு பேர்லாம் இல்லைங்க சார், ரெண்டரை பேர் தாங்க சார். இந்த பையனை பாருங்க சார், சின்ன பையன் சார். அதனாலதான் சென்ட்ரல் போட்டு கூட்டிட்டு வந்தேங்க சார்.
என்னைய எடக்க முடக்கா பேசுறீங்க? உங்க மூணு பேர்த்து மொழியே சரியில்லை. முதல்ல லைசன்ஸ் எடுக்கியா?
சார் சத்தியமா மாரியம்மன் பொதுவா நான் எடுக்கலைங்க சார்.
சார் நான் சத்தியமா சொல்றேன் சார், அந்த குண்டு காட்டி தான் சார் எடுத்திருப்பா. நான் வேணா கேட்டு வாங்கி கொடுக்குறேன் சார், எங்களை விடுங்க சார் ப்ளீஸ் சார்.
சார் கண்டிப்பா வாங்கி கொடுத்துறேங்க சார், பார்த்து பெரிய மனசு பண்ணுங்க சார்.
ஏயா என்னையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு நக்கலா தெரியுதா? சரி, வண்டிக்கு ஆர்சி புக்கு இருக்கும்ல, அதை எடியா முதல்ல.
சார் அதையே எடுக்கலைங்க சார், இதை மட்டும் எடுத்திருக்கோம் போறோம். எங்களுக்கு இதை பத்தி எதுவும் தெரியாதுங்க சார். வேணா எங்க ஏரியா பக்கம் வந்து கேளுங்க சார். அங்க திருடுற புத்தியெல்லாம் இல்லைங்க சார், இருட்டாயிட்டே இருக்குதுங்க சார்.
சார் சார் சத்தியமா நாங்க எடுக்கலைங்க சார், எங்களை விட்டுருங்க சார், பார்த்து பெரிய மனசு பண்ணுங்க சார்.
வாங்க விடுங்க சார் ப்ளீஸ் சார்.
ஏயா லைசன்ஸும் இல்லை, ஆர்சி புக்கும் இல்லை, உங்ககிட்ட இன்சூரன்ஸ் இருக்கோ போது, ஹெல்மெட் வேற இல்லை. இந்த வண்டியை பார்த்தா திருட்டு வண்டி மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் ஃபைன் எவ்வளோ தெரியுமாய்யா? ரெண்டாயிரம் ரூபா ஃபைன் வருது. என்ன பண்ற நீங்க?
என்னதுங்க சார் ரெண்டாயிரங்களா?
ரெண்டாயிரம் ரூபாய்
அவ்வளோ காசுலாம் எங்கள்கிட்ட இல்லைங்க சார். இதெல்லாம் இல்லாம ஒருத்தர் வந்துட்டு இருக்காங்க சார், அவன் மேல கேஸை போட்டு அவன்கிட்ட பிடிங்கிங்க சார். எங்களை ஆள விடுங்க சார் ப்ளீஸ் சார்.
சார், பார்த்து பெரிய மனசு பண்ணுங்க சார் ப்ளீஸ் சார்.
என்னங்கய்யா உங்களோட சல்லையா போச்சு. ரோட்ல இருந்தா தான் ஏதாச்சும் யாராச்சும் வந்து மாட்டிக்கோன்னு சொல்லிட்டு இங்கே வந்தா இங்கே அதுக்கு வழி இல்லாம பண்ணிட்டீங்களே. சரி, கையில் இருக்கிறது கொடுத்துட்டு போங்க.
சார் பத்து ரூபா தாங்க சார் இருக்கு, அது கொஞ்சம் கிழிஞ்சிருக்குங்க சார். கொடு கொடு.
என்னங்கய்யா உங்களோட ரோதையா போச்சு. பத்து ரூபாய் வச்சு என்ன பண்றது? சரி, டீ குடிக்காத ஆச்சு. சரி, இடத்த காலி பண்ணுங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
இடத்த காலி பண்ணு. கிளம்பு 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 கிளம்பியா முதல்ல. யோ ஸ்டார்ட் பண்ணி என்ன பண்ற? வண்டியே ஓட்ட தெரியல, அதுக்குள்ள வண்டி எடுத்து வந்துட்டேன். ஆ கிளம்பியா கிளம்பியா.
பாட்டலுக்கு பத்து ரூபா, பாட்டலுக்கு பத்து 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 பாட்டலுக்கு பத்து ரூபா.
யோ யோ நிலையா முதல்ல, நிலையா முதல்ல.
யாரு டிரைவரா?
யோ, என்னை பார்த்தா டிரைவர் மாதிரியா? நான் போலீஸியா?
எது போலீஸா? நம்ம டிபார்ட்மெண்ட்டு சார். நானும் கவர்மெண்ட் சர்வெண்ட் தான் சார்.
என்னையா லொல்லாம பேசிட்டு இருக்கிற? எந்திரியா நீ முதல்ல.
சார் ஆதும் முறை யாவரும் கேளீர் சார். என் பேர் ஆதிசிவன் சார்.
என்னையா ஆதி சிவன் பரமசிவன் சொல்லிட்டு இருக்கிற? இந்த குட்டி குடிச்சிருக்கிற, அது இந்த ஏரியாவில் சுத்திட்டு இருக்கிற, இங்க எத்தனை திருட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு தெரியுமாயா? என்ன இங்கேயே ஃபைன் கட்டுறியா இல்லை ஸ்டேஷன் வரையா?
என்னது ஃபைன் கட்டுறதா சார்? நானும் அரசாங்க ஊழியர் தான் சார். நான் இப்போ எங்கிருந்து வரேன் தெரியுமா? அரசு மதுபான கடையிலிருந்து வர்றேன். நான் வரி அங்கேயே கட்டிட்டேன் சார்.
என்னையா வரி அங்க கட்டிட்டு இங்கிட்டு கதை இழந்துட்டு இருக்கிற? நிறைய ஸ்டேஷனு முட்டிக்கு முட்டி தட்டிடுனாமா.
எதோ ஸ்டேஷனுக்கா? என் மேலேயே கையை வச்சிட்டீங்களா? என் மேல கையை வச்சா என்ன நடக்கும் தெரியுமா? தமிழ்நாடே கொழுந்து விட்டறியா. இரு, எங்களுக்கு ஒரு சங்கம் இருக்குயா, குடிகாரர் முன்னேற்ற சங்கம். இரு, நான் போன் பண்றேன், இப்ப பாரியா என்ன நடக்குதுன்னு.
நீ எவனுக்கு வேணா போன் பண்ணியா?
இரியா வரியா.
நிறைய ஸ்டேஷன்.
ஹலோ மச்சி, ஏன் ஜோக்கர் போலீஸ் ஆட்டு மச்சி. சொட்டா மண்டை என் குட்டையா இருக்கா மச்சி. என்ன ஸ்டேஷனுக்கு வா ஸ்டேஷனுக்கு வான்னு பனின்னு பிடிச்சி இழுக்கிறா மச்சி. நீ ரோட்ல குறுக்காட்டி இருந்தா கூட பரவாயில்ல, வாக்கியாமேட்டு சந்தில எல்லாம் குறுக்காட்டிட்டு ஸ்டேஷனுக்கு வான்னு சொல்றா மச்சி. நீ நம்ம சங்கத்தாளுகளை கூட்டிட்டு சீக்கிரம் வா மச்சி.
எது சங்கமா? ஏ எவன் தான் சங்கம் வைக்கணும்னு விவசாயம் இல்லாம போச்சா? ஏயா குடிகாரன்லாம் சங்கம் வச்சா நாடு என்னத்துக்கே ஆகிறது?
சார் நாங்க கவர்மெண்ட்ல கட்டுறதுனாலதான் சார் நீங்க சம்பளமே வாங்குறீங்க. இந்த மாதிரி குடியாரிங்க மேல கேஸ் போட்டீங்கன்னா நாளைக்கு நீங்க சம்பளமே வாங்க முடியாது சார். சார் நாங்க கவர்மெண்ட்டுக்கு கட்டுறதுனாலதான் சார் நீங்க சம்பளமே வாங்குறீங்க. நாங்க கட்டுறோம், நீங்க வாங்குறீங்க. இந்த குடியார மேல எல்லாம் கேஸா போட்டீங்கன்னு வச்சுங்களேன், ஒருத்தனும் குடிக்க மாட்டான், நீங்க சம்பளமும் வாங்க முடியாது.
இந்த குடிகாரன சொல்ல தாங்க முடியல. நீ காசே கொடுக்க வேணையா, நீ இடத்த காலி பண்ணியா முதல்ல.
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.